இப்போ நம்ம மீதமான சாதத்தை வச்சு தான் ஒரு வத்தல் செய்ய போகிறோம். அது எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. வேஸ்ட்டான சாதம் மீந்து போச்சுன்னா இந்த வெயில் காலத்துக்கு ஈஸியாக செஞ்சு வத்தல் பொரித்து சாப்பிட்டுக்கலாம். அது குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தொட்டுக்க ஒன்றும் இல்லைனாலும் ஒரு சாம்பார் சாதம், ரசம் எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும். இப்போ நான் மீதமான சாதத்தை எடுத்து மிக்சி கப்பில் போட்டுட்டு கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இது வந்து தண்ணி ஊற்றினா ஊற்றாத சாதம், அதனால் லைட்டாக தண்ணி தெளித்து அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ நான் ரெண்டு பேட்சாக போட்டு அரைச்சிக்க போகிறேன். இப்படி தான் இருக்குது. நல்லா நைஸாக அரைச்சிங்க. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு தண்ணி தெளிக்காமல் அரைச்சிட்டேன். இப்போ நான் அடுத்த பேட்சுக்கு தண்ணி ஊற்றி நான் அரைச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அடுத்த பேட்ச்சு போட்டுட்டேன். இப்போ நான் அடுத்த பேட்ச் போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிட்டேன் பாருங்கள். நல்லா மழை மழைன்னு நல்லா அரைச்சிக்கணும். நல்லா ரெண்டாவது பேட்சையும் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அது கூட நான் ரெண்டு மூணு பச்சை மிளகா, காரம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகா பெருசாக போட்டிருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி போட்டு மிக்சியில் அடித்து வச்சுக்கிட்டேன். அதையும் அதில் போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். சோம்பு போட்டுக்கிட்டேன். மல்லி வந்து ரெண்டு ரெண்டாக நச்சு அதில் போட்டுக்கிட்டேன். அப்புறமா வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அப்புறமா பச்சை கொத்தமல்லி போட்டுக்கிறேன். பூண்டு கொஞ்சம் தட்டி போட்டுக்கிறேன். வாசமாக இருக்கும், இப்போ பகடா மாதிரி இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நான் ஒன்று சேர பிசைஞ்சு எடுத்துடுறேன் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நான் ஒன்றா பிசைஞ்சிட்டேன். இதை நம்ம காலையில் தான் செய்யணும். காலையில் செஞ்சோம்னா தான் வெயிலில் வைக்கிறதுக்கு இதெல்லாம் இருக்கும். இல்லைன்னா புளிச்சு போயிடும் மாவு, இந்த சாதம் புளிச்சு போயிடும். அதனால் நைட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு கூட பண்ணலாம், இல்லைன்னா தண்ணி ஊற்றியும் பண்ணலாம். அதையும் நான் இன்னொரு வீடியோ இந்த வீடியோவிலே கடைசியில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் காலையிலே போடுறேன். நைட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்ச சாதத்தை எடுத்து மிக்சி கப்பில் போட்டு அரைச்சிட்டு தான் இந்த மாதிரி பண்ணுறேன். இப்போ நான் அந்த மூணு ரெண்டு தட்டில் போட்டுட்டேன். எனக்கு இந்த சாதம் வந்து மூணு தட்டில் வந்திருக்கு பாருங்கள். மூணு தட்டுலேயும் நான் கிள்ளி வச்சுட்டேன். இந்த பக்கடா மாதிரி கிள்ளி வச்சுட்டேன். இதை இதை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது நல்லா காஞ்சோன்னா இப்படி தான் இருக்கும். நல்லா கலகலன்னு சத்தம் கேட்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கும். நல்லா கலகலன்னு இருக்கணும், நல்லா காஞ்சிருக்கணும். இப்போ அதை நான் வந்து உங்களுக்கு பொரித்து காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு ஒரு மூணு நாள்லேயே காஞ்சிடுச்சு. இந்த வெயிலுக்கு நல்லா காஞ்சிட்டு இப்போ நான் அதை பொரித்து பார்க்குறேன் பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிங்க, இல்லைன்னா கரிஞ்சிக்கும். ஏன்னா வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப கரிஞ்சி போயிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பொரித்து எடுக்கணும் இதை. இப்போ இதை பொரித்து எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நான் அடுத்ததாக நைட்டு தண்ணி ஊற்றி வச்ச சாதத்தில் தான் நான் இன்னொரு வத்தல் செஞ்சு காமிக்க போகிறேன். அந்த வத்தல் எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து நான் அதை வந்து மிக்சியில் அந்த சாதத்தை புழிஞ்சிட்டு எடுத்து போட்டு வச்சுக்கிறேன். எல்லா சாதத்தையும் எடுத்து போட்டுக்கிறேன். தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு போட்டுக்கிறேன்.
அது எல்லாத்தையும் போட்டுட்டு அது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டுட்டேன். இப்போ ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நான் பச்சை மிளகா வந்து அதுக்கு தேவையான பச்சை மிளகாயை போட்டிருக்கேன். மிக்சி கப்பில் த தேவையான அளவு பச்சை மிளகா போட்டு அதையும் அந்த மிக்சி கப்லேயே எடுத்து போட்டுறேன் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் ஒன்று போல் சேர்த்தாப்புல அரைச்சி எடுத்துட்டேன். நான் நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். சுத்தமாக அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ அது கூட கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்கிறேன். சின்ன ஜீரகம் போட்டிருக்கேன். அதோட இதோட போட்டுட்டு இந்த மாவை நல்லா அந்த சாதத்தை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன் பாருங்கள். இப்போ அதோட தட்டில் கிள்ளி வச்சிட வேண்டியதுதான் அந்த வத்தலுக்கு. இந்த கூழ் வடகம் சூப்பராக இருக்கும். இது வந்து பெருங்காயம் போட்டு பச்சை மிளகா போட்டு சீரகம் போட்டது. முதல்ல நான் காமிச்சது வந்து வெங்காயம்லாம் போட்டு பகோடா மாதிரி அது போட்டது. இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் கிள்ளி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுவும் ரெண்டு மூணு நாள் ஆகும். ஆனால் வெங்காயம் போட்டது கொஞ்சம் கலர் கொஞ்சம் கருப்பாக தெரியும். இது வந்து நல்லா க கலர் நல்லா சூப்பராக இருக்கும். வத்தல் நல்லாயிருக்கும். இதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து பக்கோடா மாதிரி இருக்கும். இப்போ நான் ரெண்டையுமே கிள்ளி வச்சுட்டேன் தட்டில். நல்லா கிள்ளி வச்சுட்டு நல்ல வெயிலில் காய வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ரெண்டு விதமாகவும் நம்ம செஞ்சு பார்க்கலாம். இது வந்து ச மீதமான சாதத்தை வீணாக்காமல் நம்ம இந்த வெயிலுக்கு வெயிலில் வத்தல் போட்டு எல்லா சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். மோர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், புளிக்குழம்பு, எந்த இதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். இப்போ நான் பாருங்கள் அதை பொரித்து காமிக்கிறேன். ரெண்டையுமே நான் பொரித்து காமிக்கிறேன் பாருங்கள் தனித்தனியாக. இப்போ நான் பொரித்து காமிக்கிறேன். இது வந்து வெங்காயம் போடாமல் இருக்கிறது உங்களுக்கு கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வெங்காயம் நம்ம போட்டுட்டு எடுத்தோம்னா அது கொஞ்சம் வெங்காயம் இருக்கிறதுனால கொஞ்சம் கருப்பாக தெரியும். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டுமே நல்லாயிருக்கும். நம்ம மீதமான சாதத்தை வச்சு வீட்டிலே எப்படி ஈஸியாக செஞ்சுட்டோம் பாருங்கள். ரொம்ப அருமையாக. இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி வத்தல் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம எல்லா ஸ்கூலுக்கு கூட கொடுத்து விடலாம். குழந்தைங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்சமாக இருக்கும் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.